ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை கலாமணி செய்த தரமான சம்பவம், உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் சீமான் மற்றும் நாம் தமிழர் தம்பி தங்கைகள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக மாறி இருந்தாலும் இங்க பல விடயங்களுக்கு நாம் தமிழர் கட்சி போராட வேண்டியதா தான் இருக்கு. பிற கட்சிகளுக்கு எளிதா கிடைக்கக்கூடிய பல விடயங்கள் கூட நாம் தமிழர் கட்சிக்கு மிக கடினமான ஒரு முயற்சி போட்டா மட்டும்தான் கிடைக்கும். அதற்கு மிக சிறந்த உதாரணம், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுல நாம் தமிழர் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருந்துச்சு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடனடியாக அவர்கள் கேட்ட அந்த பானை சின்னத்தை கொடுத்துட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய பிரதான சின்னத்தை பெறதுக்கு இன்னும் போராடிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துல கிடைச்சிரும், ரெண்டு வாரத்துல கிடைச்சிரும் அப்படின்ட்டு டெல்லியில இருந்து நமக்கு செய்திகள் வந்தாலும் அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு அப்படிங்கிறது சின்னம் வந்த உடனே தான் நம்ம உறுதிப்படுத்த முடியும். இப்படி ஒவ்வொரு விடயத்துக்கும் பல கட்சிகளும் மிக எளிதா பெறக்கூடிய பேசிக் கம்யூனிட்டிஸை கூட நாம் தமிழர் கட்சி போராடி தான் பெற வேண்டியதா இருக்கு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய மிக முக்கியமான இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டத்தை இந்த முறை தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் அப்படிங்கிற ஒரு புது பெயர்ல கோயம்புத்தூர்ல நடத்துறதா கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடியே அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. அதற்கு நாம் தமிழர் கட்சியின் கோயம்புத்தூர் மாவட்ட உறவுகளும் ஒட்டுமொத்த கொங்கு மண்டல நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் கடினமா உழைத்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல கோயம்புத்தூர்ல எங்க நிகழ்ச்சி நடக்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. ஏன்னா ஆளும் திமுகவும் சரி, ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜகவும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்துல எங்கேயுமே எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே தீவிரமா இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் இருவரையுமே எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வலிமையா சண்டையிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி எங்கப்பா கோயம்புத்தூர்ல நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் கடந்த இரண்டு வாரத்துக்கும் மேலாக தம்பி தங்கைகளிடம் ஒரு பிரதானமான கேள்வியாக இருந்தது. உலக தமிழர்களுமே இது குறித்த ஒரு மிகப்பெரிய ஆவலோடு இருந்தாங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் கடந்த நாடாளுமன்ற கோவை தொகுதி வேட்பாளரான கலாமணி ஜெகநாதனும் அவருடைய கணவரான ஜெகநாதன் இருவரும் கடுமையாக போராடி முயற்சி செய்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அருமையான இடத்தை பெற்று தந்திருக்காங்க. அதுதான் கோவையில உள்ள உலக புகழ்பெற்ற கொடிசியா மைதானம். இங்க பல்வேறு விதமான தொழில் முனைவோர்களின் மாநாடுகள் நடக்கும். உலக அளவுல பல்வேறு விதமான மேனுபேக்சரிங் மாநாடுகள் நடக்கும். பல திருவிழாக்கள் இங்க நடந்திருக்கு. அப்படி பல விடயங்கள் இங்க அரசாங்கத்தாலையும் தனியாராலையும் நடத்தப்பட்டிருந்துச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சி ஏறத்தாழ ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் மக்களை கூட்டி ஒரு பெரிய விடயமா கோயம்புத்தூர்ல இந்த தமிழின பேரெழுச்சி நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கும் சொல்ல, அதற்கு சரியா ஒத்து போற மாதிரியான ஒரு திடல் இந்த கொடிசியா திடல் தான். அதுவும் சிட்டிக்கு நடுவுலயே இருக்கு. அப்படிங்கும் பொழுது வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வரக்கூடிய நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கு ரொம்ப சுலபமா வந்து போறதுக்கான ஒரு இடமாகவும் இந்த கொடிசியா திடல் அமைஞ்சிருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான இடத்தை கலாமணி ஜெகநாதன் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காக பெற்றுக் கொடுத்திருக்காங்க. இதுல அவருடைய முயற்சி அப்படிங்கிறது கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக இருந்திருக்கு. இறுதியா நேற்றைய தினம் இதற்கான அறிவிப்பு வெளிவந்த சூழல்ல இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமாக இந்த தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் எந்த இடத்துல நடக்கு அப்படிங்கிறத கோடிட்டு காட்டி அவர்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சோ நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சியின் இந்த இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டம் தமிழின பேரெழுச்சியாக மிகப்பெரிய அளவு ஒரு உச்சத்தை தொடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. நன்றி, வணக்கம்.